அதாவது இந்த சோறுலாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கடினமாக உழைக்கணும், முரட்டுத்தனமாக உழைக்கணும், பதினெட்டு மணி நேரம் உழைக்கணும். சும்மா சோம்பேறித்தனமாக எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் வேலை வந்து எட்டு மணி நேரம் தான் செய்யணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கடினமாக உழைக்கிற அப்படின்னா உடனே வந்து தொழிலில் தான் கடினமாக உழைக்கிறது, எப்போ பார்த்தாலும் தொழில் அப்படின்னு நினைக்காதீங்க. கடின உழைப்பை தொழிலோட சம்மந்தப்படுத்தாங்க. கடின உழைப்பு என்பது பொதுவானது. தொழிலில் நீ செய்கிற எல்லா வேலையும் கடினம். தொழிலில் எட்டு மணி நேரம் தான் உழைக்கணும். அதுபோல் வீட்டுக்கு வந்துட்டாக்கா ஆடல், பாடல், விளையாட்டு, ஓவியம் வரைகிறது, பேசுறது, குடும்பத்தோடு உட்காந்து பேசுறது, கதை பேசுறது, அப்புறம் உணவை சமைப்பது, சுத்தம் சுத்தம் செய்வது, இப்படி கடினமாக உழைக்கணும். அப்புறம் நடைபயிற்சி செய்வது, நீச்சல் அடிப்பிச்சு குளிப்பது, சுற்றுலா போகிறது, இப்படி ஒரு கடின உழைப்பு இருக்குது. பொழுதுபோக்கு சார்ந்த கடின உழைப்பு, காதலிப்பது, உடலுறவு வைத்துக் கொள்வது, இப்படி இருக்குது. அப்போ இதெல்லாம் கடினமாக உழைக்கணும் அப்படின்னா தொழிலையும் கடினமாக உழைக்கணும், வீட்டுக்கு வந்து அப்போ இதுலேயும் கடினமாக உழைக்கணும் அப்படின்னா டைம் இல்லையாப்பா அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து வேலை நேரம் ஆரம்பித்து விட வேண்டும், பள்ளி கல்லூரி நேரம் ஆரம்பித்து விட வேண்டும், கடைகள் திறந்து விட வேண்டும் காலை ஆறு மணிக்கு. மதியம் ஒரு மணிக்கு முடிச்சிடணும். மதியம் ஒரு மணிக்கு பிறகு எந்த கடைகளும் திறக்கக்கூடாது, தொழிற்சாலைகளுக்கு எல்லாத்தையும் மூடு, பள்ளி கல்லூரி கல்லூரிகள் எல்லாத்தையும் மூடு, மக்கள்லாம் குடியிருப்பு பகுதிக்கு வாங்க. நீங்கள் ஒரு மணி நேரம் விளையாட்டு, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் விளையாட்டு, மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அப்புறம் இடைவேளையெல்லாம் விட்டுட்டு கலைகள் ஆடணும், பாடணும், கதைகள் சொல்லணும், கலை பூங்கான்னு ஒன்று ஒன்று. அப்புறம் வந்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு காதல் பூங்கான்னு ஒன்று இருக்குது. காதலித்து கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் அங்கே வந்துரு, ஜோடியாக வந்துருங்க, காதலிங்க, ஒரு ரூம் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கும் காதல் பூங்கா, அங்கே ஒரு குடிசை, காதல் குடிசை, உள்ளே போயிட்டு காதலிங்க, காதல் பண்ணுங்க. அது மாதிரி காதலிக்கிறது ஒரு போட்டி, ஒரு வெளிப்படையான அணுகுமுறை, அது அந்த அளவுக்கு முக்கியம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை வாழணும். அப்போ அதற்கு நமக்கு ஆற்றல் தேவை. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், சோறு சாப்பிட்றோம். அதற்காக தான் நம்ம கோதுமை, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் பயங்கர வலிமை தரும். அதுக்காக தான் கடினமாக உழைக்கிறக்காக தான். கடின உழைப்புன்னா தொழிலில் எட்டு மணி நேரம், தொழிலில் தான் கடின உழைப்பு, எப்போ பார்த்தாலும் அது கிடையாது. அது தப்பு, முட்டை முட்டாள்தனம், அது மூட நம்பிக்கை. அது எட்டு மணி நேரம் தான் தொழில். அப்புறம் மீதி இருக்கிற நேரம் காலைல ஆறு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் வீட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் தூங்குங்க. அது மாதிரி ரெண்டு டு மூணு விளையாட்டு, மூணு டு மூ அப்புறம் கேப்பு இடைவேளை, அப்புறம் மூணே கால் டு நாலே கால் வந்து கலை பூங்கா, ஆடல் பாடல், அது மாதிரி அஞ்சரை நாலு நாலரை டு அஞ்சரை வந்து காதல் பூங்கா, காதல் காதல் ஒன்றும் அப்படி உடற்பயிற்சி கூட, நீச்சல் அடித்து, அப்படி இப்படி பாதி நாள் வேலை நேரம், பாதி நாள் விடுமுறை, பொழுதுபோக்கு, இப்படி கடினமாக உழைக்கணும். ஜாலியாக இருக்கும் வாழ்க்கை. இதுதான் க இதற்கு தேவையான ஆற்றல் நமக்கு எங்கேருந்து கிடைக்குது? வெறும் காய்கறிகளையும் சாப்பிட்டா, பழங்களையும் கீரைகளையும் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஆற்றல் கிடைக்காது. மனிதராக வாழ்வதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. ஒரு மனிதராக எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரம் நான் தொழில் செய்கிறேன், அங்கே கடினமாக உழைக்கிறேன், விவசாயம் பண்ணுறேன், கஷ்டப்படுறேன், அல்லது ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், படிக்கிறேன். அப்புறம் சோர்ந்துடக்கூடாது. வீட்டு அப்போ வீ வீட்டுக்கு வந்த அப்புறம் என்ன என்ன பண்ணுறேன்? வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு போயிட்டு அப்புறம் வந்து விளையாடணும், காதலிக்கணும், க உடலுறவு டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாள் ஒரு நாள் உடலுறவு, காதல் பண்ணணும், அது பண்ணணும், இதை பண்ணணும், அப்புறம் வந்து ஆடணும், பாடணும், கதைகள் சொல்லணும், சிரிக்கணும், பேசணும், நடைபயிற்சி வாங்க போயிட்டு வரலாம், அப்படி போயிட்டு வரலாம், அப்படி இப்படி இப்படி கடினமாக உழைக்கிறதுக்கு நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை தருகிற ஒரு உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை. இங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னா, இங்கே வெளியில் வந்து இப்படி ஒரு கட்டமைப்பே கிடையாது, விளையாட்டு மைதானம் எதுவுமே கிடையாது. ஒரு ஏரியில் போட்டு போவோம், ஏரி இருக்குது, ஆனால் எல்லாம் ஆயிருந்து குண்டி கழுவுறான். ஒரு போட்டிங் போவோம், நாலு போட்டை எடுத்து விடுவோம், அப்படி மா வாழ்க்கையை சூப்பராக மாற்றுவோம் அப்படிங்கிற அழகியல் உணர்ச்சி சுத்தமாக இல்லாமல் வீட்டுக்கு போனால் வீட்டை விட்டு வெளியே வர முடியல. வெளியில் போனால் ஒன்றும் கிடையாது, விளையாட்டு மைதானம் எதுவுமே கிடையாது. அப்போ என்ன ஆகுது? நல்லா ஆற்றலை தருகிற உணவுகளை சாப்பிட்டு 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 உட்காந்தே டிவி பார்த்து பார்த்து உடல் பெருத்து போயிடுது. பெருத்து போய் கொழுப்பு அங்கங்கே அடைச்சிக்குது. அடைச்சிக்கிட்டு மா ரத்தம் ஒரு கட்டத்தில் இதயம் வேலை செய்ய முடியல. ரத்தம் போகிறதெல்லாம் பிளாக் ஆகிடுது. பிளாக் ஆகி டப்புன்னு செத்து போயிடுறாங்க. சுகர் வந்துடுது, உடல் பருமன் ஆகிடுது, நடக்க முடியல, மூட்டு வலி வந்துடுது, மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், அப்படி இப்படி பிரச்சனை வந்துடுது. அப்புறம் உணவை பற்றின அறிவும் சுத்தமாக கிடையாது. வெறும் சோறு தின்னு வயிற்றை ஃபில் பண்ணுறது. படுத்து இப்போ படுத்து தானே கிடக்க போகிறோம், நம்ம என்ன வெளியே போய் ஆடவா போகிறோம், ஓடவா போகிறோம், படுத்து தானே கிடக்க போகிறோம். அதற்காகத்தான் சோத்தை நிறைய திங்கிறது. ஏன் சோத்தை நிறைய திங்கிறாங்க? இது ஒன்று நம்ம என்ன ஆடவா போகிறோம்? நான் சொன்னேன்ல எப்படி மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உடற்பயிற்சி பண்ணணும், நீச்சல் அடிக்கணும், குளிக்கணும், ஆடணும், பாடணும், விளையாடணும். அதற்கு இங்கே என்ன மைதானமாக இருக்குது? க எல்லாம் கலை பூங்கா இருக்கா? ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கணும். மக்களுடைய குடியிருப்பு பகுதியே ஒரு சுற்றுலாத்தலம் போல இருக்கணும். அப்போ அதற்கு இங்கே என்ன மைதானமாக இருக்குது? அதற்கு இங்கே என்ன விளையாட்டு மைதானமாக இருக்குது? அப்போ வீட்டில் தான் உட்கார போகிறோம். எவ்வளோ நேரம் தான் அப்படி மு பேசவும் போகிறது கிடையாது. வீட்டில் உட்காந்து பேச, அப்போ படுத்து நல்லா தூங்கணும். அப்போ அதற்கு ஒரு உணவு தான் எது? சோறு. நல்லா சோத்தை தின்னு தின்னுட்டா உனக்கு தூக்கம் வரும், மயக்கம் வரும். ஒரு மயக்கத்திலேயே அப்படியே பொழுதன்னைக்கும் கடை. அதுக்கு தான் இந்த சோறு. ஆனால் இந்த சைனாக்காரன் சாப்பாட்டை பார்த்துருக்கீங்களா? ஒரு ஜப்பான்காரனோட சாப்பாட்டை பார்த்துருக்கீங்களா? எப்படி சாப்பிட்றான்? அங்கே என்னென்னவோ இருக்குது, குமிச்சு வைக்கிறான். அங்கே இறால் இருக்குது, மீன் இருக்குது, கறி இருக்குது, அப்புறம் பாகற்காய் இருக்குது, கோவக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, பச்சை மிளகா இருக்குது. அவனுடைய உணவு முறையே வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா அவன் வந்து அவனுக்கு நல்ல எல்லாமே இருக்குது. அதாவது என்னென்னா உழைக்கிறதுக்கு, ஆடுறதுக்கு, பாடுறதுக்கு வே மைதானங்கள் எல்லாமே இருக்குது. ஒரு எப்படி மகிழ்ச்சியாக வாழணுமோ அதற்கு ஏற்றாற் போன்று அங்கே எல்லா கட்டமைப்புகளும் இருக்குது. இங்கே அது இல்லை. வீட்டை விட்டு வெளியே போனால் விளையாடுவதற்கு மைதானம் இல்லை. பெண்களுக்கு மைதானமே கிடையாது. ஏதோ ஒரு மைதானம் இருக்குது, அதில் ஆண்கள் மட்டும்தான், அது எங்கேயோ இருக்குது. பெண்களுக்கு இங்கே மைதானமே கிடையாது. பாவம் பெண்களுக்கு பெண்கள் விளையாடுற மைதானம் பொதுவில் இருக்கா? இல்லவே இல்லை. இப்படி நம்மெல்லாம் வந்து அப்போ நம்ம சோம்பேறியாக இருக்க வைக்கப்படுகிறோம். அப்போ சோம்பேறியாக இருப்பதற்கு ஒரு சோம்பேறித்தனத்துலேயே ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குது. நல்லா வந்து டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, சோம்பேறித்தனம், உட்காந்துக்கிட்டே எப்படி பொழுதுபோக்குறோம் பாரு. உட்காந்துக்கிட்டே பொழுதுபோக்குறதுல இந்தியாக்காரன் கில்லாடியா. உட்கார வைக்கணும், உழைக்கக்கூடாது, ஓடணும், சாடணுங்கிற இந்த எண்ணமே வரக்கூடாது. அதுக்கு ஒரு உணவு தான் அந்த சோத்தை நிறைய சாப்பிடும். நிறைய அப்போ அதை கொஞ்சமாக சாப்பிடணும். சோறெல்லாம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு காய்கறியை நிறைய சாப்பிடு, பழங்களை நிறைய சாப்பிடு, மாமிசத்தை நிறைய சாப்பிடு, முட்டையை சாப்பிடு, மீனை சாப்பிடு, தயிரை சாப்பிடு. சோறு ஒரு கைப்பிடி தான் சாப்பிடணும். மற்றதெல்லாம் அதிகப்படுத்து. சோறு அதிகமாகிடுச்சுன்னா நீ என்ன போயிடு என்ன ஆகிடுவ? சோறு அதிகமாகிடுச்சுன்னா உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திக்க மாட்டேன், கிடையா கிடப்ப, உட்காந்துக்கிட்டே பொழுதுபோக்கு. அதில் நீ கில்லாடி. நடக்கிற சொன்னால் ஒரு வேலை சொன்னால் உனக்கு சோம்பேறித்தனம். வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேன், நடக்க மாட்டேன், எழுந்திருக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும் சோறு அதிகமாகிடுச்சுன்னா. அப்போ சோத்தை குறைச்சிட்டு காய்கறிகளை அதிகப்படுத்து. ஒரு சாப்பாடு மத்தியானம் சாப்பிட்ற அல்லது நைட்டு சாப்பிட்ற அப்படின்னா சோத்தை கொஞ்சமாக வச்சுட்டு ரெண்டு முட்டை, கொஞ்சம் கறி, ஒரு மீன் மீன் அப்படி, அப்புறம் அந்த ஒரு கூட்டு, பச்சை காய்கறி, பாகற்காய், ஒரு பாகற்காய், கோவக்காய், வெண்டைக்காய், நாலு வந்து ஒரு ஒரு ம ஒரு கருவேப்பிலை, இப்படி இலை தழைகள், காய்கறிகள், பழங்கள், ஒரு பழம் இப்படி குமிச்சு வச்சு அதில் முட்டை, அசைவம் எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டு பாரு. கொஞ்சம் காரமாக காரமாக ஒரு தொட்டுக்கிறதுக்கு இந்த அதானே காட்டுறாங்க. அப்படியெல்லாம் சாப்பிட்டா உனக்கு எப்படி மலச்சிக்கல் வரும்? எப்படி செரிமான குறைபாடு எப்படி வரும்? இவ்வளோ இப்படி சாப்பிடணும் சாப்பாடு, இதுதான் சாப்பாடு. அப்போ உனக்கு மலச்சிக்கலே வராது, செரிமான குறைபாடே வராது. சும்மா அடித்து பிறண்டு சும்மா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், எதிர்ப்பு சக்தியாக இருக்கும், நோயே வராது. நீ என்ன பண்ணுற? நிறைய சோறு, கொஞ்சோண்டு கூட்டு, அதையும் ஒரு தொட்டுக்க மாட்டார். குழம்ப ஊற்று அடி ஃபில் பண்ணு. அப்படி ஃபில் பண்ணும்போது சோறு அளவுக்கு அதிகமாகும் போது தான் மயக்க நிலைக்கு போயிடுறான். சோறு, இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு அளவுக்கு அதிகமாக அந்த ரைஸ் எடுத்துக்கும் போது, தானியங்களை எடுத்துக்கும் போது இவர் மயக்க நிலைக்கு போய் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திக்க மாட்டேன்றார், ஒரு வேலை செய்ய மாட்டேன்றாரு. ஆனால் இவருக்கு வேலை வேலைக்கு இந்த சோறு பூரியெல்லாம் தேவை. பெண்களை அடிமைப்படுத்துகிறான். பெண்களுக்கும் உட்காரணும், எப்படா இவன் வீட்டை விட்டு வெளியே போவான், சீரியல் பார்க்குறங்கிற பேரில் உட்காந்து படுத்துக்கிட்டே மல்லாந்து கிடந்து சீரியல் பார்க்கலாம். இப்படி சோம்பேறித்தனமாக இருப்பதில் ஒரு மோகம். அதில் தான் நமது உரிமை என்ன, விளையாடுறது அந்த மாதிரி அதெல்லாம் மறந்துடுறோம். அட விளையாட்டு என்ன, படுத்து கிடக்கிறதுல உள்ள சுகம் உனக்கு தெரியுமா? பைத்தியம் தள்ளிக்கிட்டு மூட்டு வலி மூட்டுன்னு, அப்புறம் சுகர் வந்துச்சு, அது வந்துச்சு, லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு சளியை பிடிச்சி துப்பிக்கிட்டு இப்படி இப்போ இப்படி கிடக்குது நம்ம வாழ்க்கை. அதனால் நம்மளாம் அறியாமல் சோறுலேயும் ஒரு மூட நம்பிக்கை, சோத்தை நிறைய சாப்பிட்றதே மூட நம்பிக்கை. அதனால சோறை கொஞ்சமாக சாப்பிட்டு நிறைய காய்கறிகள், முட்டை கலந்து கட்டு அடி, கார சாரமாக சாப்பிடு, கலந்து கட்டி அடி, பச்சையும் அவிச்சதுமா சாப்பிடு, குமிச்சு விட்டுட்டு அட்டி கடிச்சு தின்னு. ஒரு குடும்பமே ஒன்றா உட்காந்து போட்டி போட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்றது ஞாம் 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 சாப்பிடுங்க. அப்படி வயிறெல்லாம் வந்து செரிமான திறன்லாம் எப்படி இருக்குங்கன்றீங்க, நோயெல்லாம் கிட்ட நெருங்காது. அதான் அறிவுபூர்வமான சாப்பாடு. நம்மளாம் மூட நம்பிக்கையில் இருக்கும், படிப்பில் மூட நம்பிக்கை, அந்நிய மொழியில் கல்வி இருக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி நல்லா அறிவுபூர்வமான சாப்பாடு சாப்பிட்ற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தாய்மொழியில் கல்வி கற்பார்கள். தாய்மொழியில் கல்வி கற்றால் மட்டும்தான் எல்லா துறையும் சிறப்படையும், மக்கள் மகிழ்ச்சியாக அனுபவித்து வாழ்வாங்க. எங்கே நம்ம தப்பு பண்ணோம் தெரியுமா? கல்வியில் தப்பு பண்ணோம், தொழிலில் தப்பு பண்ணோம். கல்வியும் தொழிலும் தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது. கல்வியில் பண்ணுற தப்பு, கல்வியில் உள்ள மூட நம்பிக்கை தான் பிற அனைத்து துறைகளிலும் நம் மூட நம்பிக்கையில் பரவி போனது காரணம். அதனால் சொன்னால் கேளுங்கப்பா, விவரம் தெரிஞ்சவன் சொல்கிறேன், சொன்னால் கேளுங்க. முதல் மனிதன் நான், புரியுதா? அதனால் வந்து கொஞ்சம் கூட உள்நோக்கம் இல்லாமல் உன் உண்மையை சொல்லக்கூடியவன் அப்படிங்கிற வகையில் நம்பி நீங்கள் கேட்கலாம். கேட்டால் கண்மூடித்தனமாக கூட பின்பற்றலாம். அப்படிப்பட்ட சுத்தமான அக்மார்க் தூய்மையான பகுத்தறிவு சிந்தனை உடையவன் நான் சொல்லுகிறேன், நீங்கள் கேளுங்கள்.